ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு 200 முட்டை Fully Automatic Incubotor தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா லேமினேட்டட் பிளேவுடு. இது பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமருக்காண்டி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா சென்னையில் உள்ள கஸ்டமருக்காண்டி நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி டெஸ்டிங் ஓட்டி நம்ம இன்றைக்கி கொரியர் மூலமாக அனுப்பி வைக்க போகிறோம். வாங்க, இதில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ஒரு 200 முட்டை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு இன்குபேட்டரு. இது பார்த்திங்கன்னா என்ன மெட்டீரியலில் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது பார்த்திங்கன்னா பாடி பார்த்திங்கன்னா லேமினேட்டட் ப்ளைவுடு, அதாவது மைக்கா சீட்டு, ஓகேங்களா. டபுள் சைடுமே மைக்கா கோட்டிங் வரக்கூடிய ப்ளைவுடு உங்களுக்கு நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம அலுமினியம் பீடிங் அடித்து இதில் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வீடியோவில். அலுமினியம் பீடிங் அடித்து நம்ம ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம். டபுள் சைடுமே மைக்கா தான், ஓகேங்களா. உள்ளேயும் மைக்கா தான், வெளியிலையும் மைக்கா தான். உங்களுக்கு ஹீட்டை பார்த்திங்கன்னா தக்க வச்சுக்கும், ஈரப்பதத்தையும் உங்களுக்கு தக்க வச்சுக்கும், நல்லா லைஃப் வரும். அப்படியே ப்ளைவுடு கிடக்கும். இதெல்லாம் நார்மல் பெயிண்டட் பாடி, ஓகேங்களா. நார்மலாக நம்ம பட்டி பார்த்து வுட் ப்ரைமர் அடித்து நம்ம பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கோம். நார்மல் ப்ளைவுட்டில் நம்ம பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கோம். இது லேமினேட்டட் ப்ளைவுடு, டபுள் சைடு மைக்கா ஒட்டி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா XM18 நம்ம கண்ட்ரோலரு யூஸ் பண்ணியிருக்கோம். 4 ஸ்க்ரீனு வரக்கூடியது. இது பார்த்திங்கன்னா நம்ம செட் பண்ணியிருக்க வேல்யூ, ஓகேங்களா. இது கரண்ட்டாக இன்குபேட்டருக்கு உள்ளே உள்ள டெம்பரேச்சர். அதுமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதாவது ஃபங்க்ஷன் ஆகுதோ அது அதுக்குன்னு உள்ள இண்டிகேட்டரு பல்பு உங்களுக்கு ஆன் ஆகிக்கும். இப்போ ஃபேனு உங்களுக்கு எக்ஸாஸ்ட் ஃபேன் ரன் ஆகுதுன்னா இந்த இண்டிகேட்டரும் ஃபேனுன்னு போட்டிருக்கான். அது மாதிரி ஹீட்டர் 1, ஹீட்டர் 2, இது அப் அண்ட் டவுன், ஓகேங்களா. உங்களுக்கு எக்கு டேர்ன் ஆகிறதுக்கு அப் அண்ட் டவுனுக்குள்ளே இண்டிகேட்டரு. இது ஈரப்பதம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி மிஸ்ட் மேக்கருக்காண்டிக்குள்ள இண்டிகேட்டரு. இது அலாரம். உங்களுக்கு சப்போஸ் எதனா ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு அலாரம் அடிக்கும். ஹீட்டு கம்மியாக இருக்குது, ஈரப்பதம் கம்மியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அலாரம் அடிச்சு, இப்போ அலாரம் அடிக்குதுல்ல, அதே மாதிரி அலாரம் அடித்து உங்களுக்கு இண்டிகேட் பண்ணும். அடுத்து பார்த்திங்கன்னா 20 ஆம்ஸில் MCP breaker நம்ம கொடுத்துருக்கோம். அது பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் ஒயரிங் செட்டப்பே இந்த கேபினெட்டுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சப்போஸ் எதுனா ப்ராப்ளம் அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் இந்த மேல் ஃபீமேல் ப்ளக்கு மட்டும்தான் இருக்கும். ஜஸ்ட்டு இந்த ப்ளக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மொத்த செட்டையுமே நீங்கள் வெளியில் எடுத்துடலாம், ஓகேங்களா. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஜஸ்ட்டு ஜாக் மாதிரி இருக்கும். இதை மட்டும் ரிமூவ் பண்ணி நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். அது மாதிரி ஒரே ஒயரை பார்த்திங்கன்னா 2 பின் ப்ளக்கில் நம்ம கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டு இந்த பாக்ஸை மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம், ஓகேங்களா. ஜஸ்ட்டு ப்ளக் டைப்பில் தான் நம்ம கொடுத்துருப்போம். எல்லா மிஷின்லேயுமே அதே தான். சப்போஸ் ஈஸியாக இருக்கிறதுக்காண்டி கஸ்டமருக்கு எதனா ஃபால்ட்டுனா ஈஸியாக அந்த ஜாக் மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்தால் போதும்.
அது எப்படி பிளாக் பாயிண்ட் கனெக்ட் பண்ணுறதுனா ஜஸ்ட் இந்த மாதிரி செட்டப்பில் தான் நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? இது நார்மலாக உள்ள ப்ளைவுட்குள்ளே இந்த மாதிரி டைப்பில் வந்துடும். அடுத்து இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த ஜாக்கை கனெக்ட் பண்ணியிருப்போம் மொத்த ஒயரிங்கும். ஜஸ்ட்டு நீங்கள் இதை மட்டும் நீங்கள் எப்படி கழட்டினீங்கன்னா இந்த மொத்த கேபினட்டும் தனியாக வந்துடும். ஓகேங்களா? ஜஸ்ட்டு ஜாயின் பண்ணுறது இது மாதிரி தான். ஓகேங்களா? ப்ளக் டைப்பில் தான் நம்ம கொடுத்துருப்போம். ஏன்னா கஸ்டமருக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி, சப்போஸ் எதுனா ப்ராப்ளம்னா ஈஸியாக இருக்கிறதுக்காண்டி நம்ம இது மாதிரி ஜாக் டைப்பில் கொடுத்துருக்கோம். மொத்த ஒயரிங் செட்டப்புமே இதில் தான் வரும். அடுத்து நம்ம பார்த்திங்கன்னா உள்ளே ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். அது மாதிரி வெளிலேருந்து பார்க்குற மாதிரி மிரர் செட்டப்பு நம்ம கொடுத்துருக்கோம். அதுமாதிரி பார்த்திங்கன்னா டில்ட்டிங் டைப்பில் நம்ம செயின் டைப்பு வித்து லிமிட் சுவிட்சு கனெக்ஷனோட நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம அந்த ட்ரேயை ரிமூவ் பண்ணிடுவோம். இப்போ டோர் ஓப்பன் பண்ணால ஹீட் எல்லாம் வெளில போனனால உங்களுக்கு அலாரம் அடிக்குது. ஓகேங்களா? இது மாதிரி என்னென்ன ஃபங்க்ஷன் ஆகுதோ அப்பப்போ உங்களுக்கு எது எது கம்மியாக இருக்கோ அப்பப்போ உங்களுக்கு இண்டிகேட்ரு இது மாதிரி கொடுக்கும். அது மாதிரி வாட்ரு இல்லைனாலும் உங்களுக்கு இண்டிகேட்டர் கொடுக்கும். அது மாதிரி பைப் கனெக்ஷன் கொடுத்து நம்ம இது உள்ளே போகிற மாதிரி நம்ம செட் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா மிஸ்ட் மேக்கர் கனெக்ஷனு நம்ம கொடுத்துருக்கோம். ஈரப்பதம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி உங்களுக்கு மழை காலத்துக்கு வெயில் காலத்துக்கெலாம் உங்களுக்கு நல்லாவே ரன் ஆகும். மழை அது மாதிரி வெயில் காலத்துக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிஸ்ட் மேக்கர் கொடுத்து உங்களுக்கு தண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஆவி மாதிரி போகிறது தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஃபாகிங் செட்டப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் நீங்கள் வாத்து, வான்கோழி எந்த வகையான முட்டையும் வச்சுக்கலாம். அது மாதிரி சண்டைக்கோழி முட்டைங்க எல்லா வகையான முட்டையும் வச்சுக்கலாம். வாத்து, வான்கோழி, நாட்டுக்கோழி முட்டைங்க, சண்டைக்கோழி முட்டைங்க, பெருவிடை எல்லாமே இதில் வச்சுக்கலாம். காடை முட்டையும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி காடை முட்டை வைக்கிற மாதிரினா இந்த ட்ரேயை மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் காடை முட்டை ட்ரே நம்மக்கிட்ட இருக்குது, வேணும்னா வாங்கிக்கலாம். நீங்கள் காடை முட்டையும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மொத்தமாக காடை முட்டையே வாங்கினீங்கன்னா 570 காடை முட்டை வைக்கலாம். 200 கோழி முட்டை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா ஹீட்ரு ப்ளஸ் பல்ப்லேயும் ரன் ஆகிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். பல்ப்லேயும் ரன் ஆகும், ஹீட்டர்லேயும் உங்களுக்கு ரன் ஆகிற மாதிரி ஆப்ஷனில் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ ஃபேனுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில்வர் கலரில் கோட்டிங் மாதிரி தெரியும், அதுதான் ஹீட்டரு.
இப்போ சப்போஸ் ஹீட்ரு ஃபெயிலியர் ஆனிச்சுன்னா நீங்கள் அந்த இடத்துல பல்ப் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வீடியோக்காண்டி நான் பல்பு போட்டிருக்கேன், நீங்கள் பல்பு போட தேவை கிடையாது. அது மாதிரி 4 இன்ச்சு ஏசி ஃபேனு, பெரிய ஃபேனாகவே கீழே ஒன்று டாப்பில் ஒரு ஃபேனு நம்ம கொடுத்துருக்கோம். மொத்தமாக 2 ஃபேனு உங்களுக்கு வந்துடும். அது மாதிரி மிஸ்ட் மேக்கர் கனெக்ஷனு நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி நம்ம ஃப்ளோட் போட்டு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி வாட்ரு இந்த லெவல்லே உங்களுக்கு மெயின்டைன் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். இதுக்கு மேலே வாட்ரு அதிகமாக போனாலும் மிஸ்ட்டு உங்களுக்கு ஒழுங்காக ஃபார்ம் ஆகாது. கம்மியாக வாட்டர் லெவல் இருந்தாலும் உங்களுக்கு மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகாது. ஓகேங்களா? அதுக்காண்டி தான் உங்களுக்கு லெவலாக தண்ணி மெயின்டைன் ஆகணும் அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம ஃப்ளோட் பால் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஓவர் ஹீட்டாக இருந்துச்சுன்னா, சப்போஸ் ஏதோ செட்டுக்கு கீழே நீங்கள் வச்சுருக்கீங்க, இல்லை ஓவர் ஹீட் ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எக்ஸாஸ்ட் பண்ணுற ஃபங்க்ஷனும் காண்டி நம்ம ஃபேனு டாப்பில் ஒன்று கொடுத்துருக்கோம். ஓவர் ஹீட்டாக இருந்துச்சுன்னா அந்த ஃபேன் வழியாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே உள்ள ஹீட்டை வெளில தள்ளிடும். அதுக்காண்டி நம்ம ஹோல்ஸ் கொடுத்து வச்சுருக்கோம். நம்ம இங்கே இந்த ஹோல்ஸ் வழியாக உங்களுக்கு எல்லாமே வந்துடும். அந்த ஃபேன் உங்களுக்கு ரன் ஆகும்போது அந்த ஃபேன் எல்லா காற்றையும் வெளில தள்ள ஆரம்பிச்சிடும். எக்ஸாஸ்ட் ஃபேனு அது எப்போ ஹீட்டு அதிகமானால் மட்டும்தான் ஓடும், எல்லா டைமும் ஓடாது. அந்த ஃபேனு நிறைய பேர் என்ன ஓடலை அப்படின்றத கேட்குறாங்க நம்ம கஸ்டமர் வாங்கிட்டு, ஏன் அந்த ஃபேன் மட்டும் டாப்பில் உள்ள ஃபேன் ஓடலை அப்படின்றாங்க. அந்த ஃபேன் எப்போ ஓடுனா உங்களுக்கு இந்த இடத்துல இண்டிகேட் ஆகும். சப்போஸ் நம்ம செட் பண்ணிக்க 37.6 செட் பண்ணியிருக்கோம். 37.8 9 போகும்போது உங்களுக்கு ஓட ஆரம்பிச்சிடும். 38 போகும்போதெல்லாம் உங்களுக்கு அந்த எக்ஸாஸ்ட் ஃபேனு ஓட ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா மோட்ரு ஃபங்க்ஷன் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு மோட்ரு டில்ட் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஃப்ரண்ட் சைடும் ஒரு மணி நேரத்துக்கு பேக் சைடும் ஆட்டோமேட்டிக்காக இப்போ டில்ட் ஆகிற மாதிரி உங்களுக்கு டில்ட் ஆகிக்கும். கரெக்டாக அக்யூரேட்டாக 45 டிகிரி உங்களுக்கு டில்ட் ஆகிக்கும். ஏன்னா நம்ம சுவிட்ச் கனெக்ஷனோட நம்ம கொடுத்துருக்கோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு சாஞ்சிட்ருக்கு. அவ்வளோதான். ஜஸ்ட்டு இப்போ சாஞ்சி முடிச்சிருச்சு. ஒரு மணி நேரத்துக்கு பேக் சைடும் ஒரு மணி நேரத்துக்கு ஃப்ரண்ட் சைடும் ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே உங்களுக்கு டில்ட் ஆகிக்கும். இப்போ நீங்களாக மேனுவலாக திருப்பணும். இப்போ முட்டை வைக்கிறீங்க அப்படின்னா இப்போ பேக் சைடில் சாஞ்சிருக்கு. இப்போ ஃப்ரண்ட் சைடு உங்களுக்கு இதை சாய்க்கணும் அப்படின்னா ஜஸ்ட்டு இந்த அப்பாராவை அழுத்தி பிடிச்சிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு டில்ட் ஆகும். ஓகேங்களா? இது மாதிரி தான் உங்களுக்கு சைக்கிளாக உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை. ஓகேங்களா? நீங்கள் சென்டர் பொசிஷன் வச்சு நீங்கள் முட்டையை லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகும். நிறைய பேர் வீடியோவில் பழைய வீடியோலலாம் பார்த்துட்டு இதை அழுத்தி பிடிச்சிக்கிட்டே இருக்கணுமான்னு கேட்குறீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். ஓகேங்களா? இது 45 டிகிரி கரெக்டாக திரும்புறதுக்காண்டி தான் இந்த சுவிட்ச் கனெக்ஷனில் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஒரு மணி நேரத்துக்கு ஃப்ரண்ட் சைடில் 45 டிகிரி அந்த பக்கத்து சுவிட்சில் போய்ட்டு அந்த நட்டு போல்ட்டை டச் ஆனோடனையும் நின்றுக்கும் பேக் சைடு. அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடு சாயும் போது இந்த நட்டு போல்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சுவிட்சில் டச் ஆகி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நின்றுக்கும். இப்படி தான் உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அதுவாக ஆட்டோமேட்டிக்காக பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் சாஞ்சிக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு பார்த்திங்கன்னா ஹேச்சிங் ட்ரே நம்ம கொடுத்துருவோம். 100 முட்டை வைக்கிற மாதிரி உங்களுக்கு ஹேச்சிங் ட்ரே உங்களுக்கு இந்த மிஷின் கூடயே வந்துடும். இது பார்த்திங்கன்னா ஹேச்சிங் ட்ரே உங்களுக்கு 18 நாள் வரைக்கும் தான் மேலே நீங்கள் முட்டையை வச்சுக்கணும். 18 நாளைக்கு அப்புறம் நீங்கள் இதில் முட்டையை வச்சு நீங்கள் ஹேட்ச் பண்ணிக்கலாம். கோழி முட்டைக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் 21 நாள், கடைசி 3 நாள் 18 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ட்ரேயில் எடுத்து வச்சு ஹேட்ச் பண்ணிக்கணும். அதே நீங்கள் இப்போ வாத்து முட்டை வைக்கிறீங்க அப்படின்னா 25 நாள் வரைக்கும் மேலே இருக்கணும் டில்ட்டிங்கில். அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேஷனில் இருக்கும். அது மாதிரி 25 நாள் கழித்து கடைசி 3 நாள் கீழே எடுத்து வச்சிடணும். வாத்துக்கு மொத்தம் 28 நாள். ஓகேங்களா? அது மாதிரி முட்டைக்கு தகுந்த மாதிரி இப்போ காடை முட்டை வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு பார்த்திங்கன்னா 18 நாள் மொத்தம் 15 நாள் வரைக்கும் மேலே இருக்கணும். கடைசி 3 நாள் கீழே எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி தான் நீங்கள் மிஷினை யூஸ் பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் நீங்கள் பேட்ச் பேட்சாகவும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வாரம் ஒரு 100 முட்டை வைக்கிறீங்க, அடுத்து ஒரு வாரம் கழித்து ஒரு 100 முட்டை வைக்கிறீங்க அப்படின்னா அப்போ பேட்ச் பேட்சாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை 50 50ஆகவும் உங்களுக்கு முட்டை எப்படி கிடைக்குதோ நீங்கள் 50 50ஆகவும் லோட் பண்ணிக்கலாம். பேட்ச் பேட்சாக வச்சுக்கலாம். டெய்லியும் கூட நீங்கள் முட்டை லோட் பண்ணலாம். ஏன்னா இதில் யூஸ் பண்ணிருக்க எல்லாமே ஹெவி டைப்பு தான். ஓகேங்களா? நம்ம எல்லாத்துக்குமே இந்த கண்ட்ரோலர் தான் யூஸ் பண்ணுறது. இதெல்லாம் ஒரு 300 முட்டைக்குள்ள மிஷினு எல்லாத்துக்குமே இதை தான். நீங்கள் இப்போ 5000 முட்டைக்கு வாங்கினாலும் இதே கான்செப்டில் தான் இருக்கும். பாக்ஸ் சைஸ் மட்டும்தான் மாறும். இது மாதிரி தான் நான் இப்போ வீடியோக்காண்டி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இப்போ செகண்ட் கம்மியாக வச்சுருக்கேன். அதனால தான் அடிக்கடி உங்களுக்கு ரொட்டேஷன் நடக்குது. நான் உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருவேன். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை முட்டை சாயிற மாதிரி நான் உங்களுக்கு டைம் செட் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேங்களா? இப்போ பேக் சைடு உங்களுக்கு டில்ட் ஆகிருக்கு. இது மாதிரி தான். அதுக்கப்புறம் நீங்கள் ஹேச்சிங் முடிஞ்சதையும் இந்த ட்ரேயை மட்டும் எடுத்து நீங்கள் கலட்டி வாஷ் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு நீங்கள் இழுத்தீங்கனாலே வந்துடும். அவ்வளோதான். இந்த ட்ரேயில் தான் நீங்கள் முட்டை வச்சு ஹேட்ச் பண்ணிக்கிறணும். இதுக்கு தான் இந்த ட்ரே. ஓகேங்களா? அதுமாதிரி மோட்ரு பார்த்தீங்கன்னா நம்ம டாப்பில் செயின் டைப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ தான் உங்களுக்கு அக்யூரேட்டாக 45 டிகிரி திரும்பும். உங்களுக்கு நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா லிவர் டைப்பில் கொடுக்குறாங்க. அந்த லிவர் டைப்பில் கொடுக்குறது உங்களுக்கு கரெக்டாக 45 டிகிரி திரும்பாது. ஏன்னா லிவர் டைப்புன்ற போது எள்ளு மாதிரி அந்த பக்கத்து திரும்பும், இந்த பக்கத்து திரும்பும், 45 டிகிரி அக்யூரேட் கிடைக்காது. ஓகேங்களா? ஜஸ்ட்டு இப்படி திரும்பும், அவ்வளோதான். இப்படி திரும்பும். நம்ம செயின் டைப்பில் கொடுக்கும்போது கரெக்டாக அக்யூரேட்டாக இந்த பக்கத்து 45 degree, back side 45 degree திரும்பும். அது மாதிரி துரு பிடிக்கிறதோ அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. உங்களுக்கு அலுமினியம் தான் சேனல்லாம். இப்போ உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு திரும்பிடுச்சு. உங்களுக்கு நல்லா யூஸ் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா ஹெவி மோட்ரு தான். உங்களுக்கு ஒரு 500 முட்டை வரைக்கும் இது லோடு தாங்கக்கூடிய மோட்ரு. ஓகேங்களா?
உங்களுக்கு இந்த ப்ளைவுட் பார்த்திங்கன்னா நல்லா கிளாஸிங் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு இருக்கும். ஓகே காய்ஸ், உங்களுக்கு யாருக்கும் இன்குபேட்டர் தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். வேறு எதுவும் டவுட்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா அதற்கா நான் இப்போ நம்மக்கிட்ட மிஷின் வாங்கலை, இப்போ வெளியில் வாங்கியிருக்கேன், உங்களுக்கு ஹேச்சிங் ரிசல்ட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் நம்ம இன்குபேட்டரும் சர்வீஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட வாங்கலாட்டியும் அதர் கம்பெனிக்கிட்ட நீங்கள் வாங்கியிருந்தாலும் அந்த இன்குபேட்டரும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ உள்ள மாடலுக்கு அப்கிரேட்டும் பண்ணி தருவோம். என்ன பிரச்சனாலும் A to Z நம்ம பார்த்து கொடுத்துருவோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மிஷினுக்கு பார்த்திங்கன்னா 1 இயர் கண்ட்ரோலரு வாரண்டி கொடுத்துருவோம். ஃபேனுக்கெல்லாம் 2 இயர்ஸ் வாரண்டி எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துருவோம். அதுமாதிரி பார்த்திங்கன்னா 2 வருஷத்துக்கு கம்பெனி பிளேஸ்டு ஃப்ரீ சர்வீஸ். ஓகேங்களா? 2 வருஷம் வாரண்டி கம்பெனி பிளேஸ்டு. ஓகேங்களா? உங்களுக்கு A to Z எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா சர்வீஸ்னாலும் நம்ம இப்போ ஆள் நம்ம எங்கேயாச்சும் ஆள் வேலை பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்ம சர்வீஸ்க்கு தனியாக ஆள் இருக்குது. நம்ம இப்போ வேறு இடத்துல இருந்தீங்கனாலும் நம்ம சர்வீஸ்க்கு ஆள் அனுப்பிச்சு வச்சுருவோம். டோர் ஸ்டெப்பில் டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். இல்லை நீங்கள் நேரில் வந்து எடுக்கிறனாலும் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்கு பேராவூரணி. நீங்கள் நாங்கள் இதை கொரியரில் அனுப்பிச்சுட்றனாலும் அனுப்பிச்சி விடுவோம். இல்லை நீங்கள் நேரில் வந்து எடுத்துக்கிறனாலும் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்கு பேராவூரணி. ஓகேங்களா? அட்ரஸ்ஸு நான் கீழே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நம்ம அதோட விசிட்டிங் கார்டு, நம்ம ஃபோட்டோ எல்லாமே லோகோலாம் அந்த வீடியோவில் உங்களுக்கு வரும். கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் நம்பரும் அதான். நம்மக்கிட்ட 30 முட்டையிலேருந்து 5000 முட்டைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு இன்குபேட்டரு கிடைக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இது நம்ம பெயிண்டட் பாடிலையும் பண்ணி கொடுப்போம், லேமினேட் பாடிலையும் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். இதே நீங்கள் நார்மலாக பெயிண்டட் பாடியில் கேட்டிங்கனாலும் நம்ம பெயிண்டட் பாடியில் நார்மலாக இந்த மாதிரி ப்ளேஅவுட்டில் நம்ம பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணி கொடுப்போம். இல்லை டபுள் சைடு மைக்கால கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹைலம் சீட்டு, ஏசிபி சீட்டு இதெல்லாம் நாங்கள் மிஷினு பாடியில் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். அது மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ நம்மக்கிட்ட இப்போ மிஷின் வாங்க எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் நம்ம மிஷின் இருக்குது. நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ஏரியாவில் உள்ள நம்ம ஆல்ரெடி நம்மக்கிட்ட வாங்கின கஸ்டமரு கான்டாக்ட் நம்பர் தானே, நீங்கள் நேரில் போய் மிஷின் பார்த்துக்கலாம். எல்லா டிஸ்ட்ரிக்குமே நம்ம மிஷினு சப்ளை பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நம்ம 8 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் எல்லா இடத்துலையுமே நம்ம மிஷினு இருக்குது, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே. நீங்கள் கேட்டிங்க அந்த இடத்துல பக்கத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் போய்ட்டு நீங்கள் என்ன தான் நம்ம சொல்கிறதா இருந்தாலும் நீங்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். கஸ்டமர் நம்பரும் உங்களுக்கு தந்துடுவேன். நீங்கள் ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எப்படி இருக்குது ரிசல்ட்டு, நம்மளுடைய சர்வீஸ் எப்படி இருக்குது எப்படின்றத நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி கஸ்டமர் கான்டாக்ட் நம்பரும் நம்ம கொடுத்துருவோம். Okay guys, thank you.